உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பேசுறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆப்பட்டது ஜூலை மாதம் 12ஆம் தேதி 6:15 PMக்கு பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியை வர்றாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பாக்குறோம். அதற்கு முன்னாண்ட கடக ராசிக்காரங்களுக்கு நாம நிறைய பதிவுகள் போட்டு வந்துட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரக யுத்தங்கள், அதே சமயத்துல கிரக பெயர்ச்சிகள், மாத பலன்கள், இது எல்லாத்தையுமே கணிச்சு உங்களுக்கோசரம் நாம போட்டுட்டு இருக்கிறோம். அதையுமே நீங்க எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. இதுல ஒரு சிலர் ஆகப்பட்டது பார்த்துட்டு மறந்துட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்ப கடகராசி. அப்ப கடகராசினா புனர்பூஷம் 4ஆம் பாதமும், பூசம் 1 2 3 4 பாதங்களும், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்களும், 9 பாதங்களை கொண்டது கடகராசி. இந்த கடக ராசிக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கடக ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் இப்ப 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்து அதிபதியாகப்பட்டது 11ஆம் இடத்துல இருப்பது நம்மளுக்கு லாபம். அது போக 5ஆம் இடத்து அதிபதியும் இந்த செவ்வாய் பகவான் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 11ஆம் இடத்துல இருந்து கடக ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக கடக ராசியில பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்குது. அப்போ இதற்கு முன்னாண்ட நீங்க அஷ்டம சனியின் பிடியில ரொம்பவுமே வேதனைப்பட்டு மனசு உடைஞ்சு என்னடா பண்றது அப்படிங்கிற குழப்பத்துல ஒரு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து நீங்க ஆசைப்படுறீங்க, இப்படியெல்லாம் நம்மளால வாழ முடியலையே, இப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே, இப்படி அவங்க பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, அந்த சந்தோஷமா நாம இருக்க முடியலையே இப்படிங்கிற வேதனை தான் இருக்குதோ இல்லையோ, அவங்கள பார்த்து நீங்க பொறாமப்படல. அப்ப அந்த அந்த வேதனைங்கிறது உங்களுக்கு இருந்துட்டா கூட அந்த வேதனைகள் எல்லாமே இப்ப கரையக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலுமே சந்தோஷம் வரும், செழிப்பு வரும். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லா வாழ போறீங்க அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். காரணம் என்னன்னா, செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு 5ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய பேர், புகழ், கீர்த்தி, அது போக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு, திறமை, அவங்களுடைய முயற்சிக்கு உண்டான ஸ்தான பலம், இதுதான் அந்த 5ஆம் இடத்துக்குரிய சிறப்பு. இப்ப அந்த 5ஆம் இடத்துக்குரிய இன்னொரு சிறப்பு என்னன்னா புத்தர பாக்கியம், குழந்தை செல்வம். அப்ப அந்த குழந்தை செல்வம் யாராருக்கு இல்லையோ இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோக உங்களுக்கு அந்த குருவுடைய பார்வையும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல புத்தர பாக்கியம் தடையில்லாமல் பிறக்கும். இல்லைன்னா கரு கண்டிப்பாக நிற்கும். ரெண்டாவது, இந்த 5ஆம் இடம் என்பது என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றலோ, அறிவோ, இதை வந்து பார்க்க போனா அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்ப அடுத்தவங்கன்னா ஒரு தொழிலதிபர்கள், ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க, அப்ப அவங்க உங்களுக்கு கூப்பிட்டு வேலை கொடுப்பதற்குண்டான நேர காலங்கிறது இப்ப வந்தாச்சு. அப்ப இதனால கண்டிப்பாக கடகராசியில பிறந்தவங்களுக்கு வேலை இல்லைங்கிறத பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல கடகராசியில பிறந்தவங்களுக்கு வந்து தொழில்ல அவங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரமாக இருக்கட்டும், ஏதாவது பிசினஸாக இருக்கட்டும், எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில்ல அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா யுக்தியையும் அவங்க செஞ்சு பார்த்து கூட அதுல வந்து மேன்மை அடைய முடியல, அதை சக்சஸ் பண்ண முடியல. அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக அவங்க வந்து பார்க்க போன தொழில்ல ஒரு முன்னேற்ற பாதையில வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்துருச்சு. காரணம், செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது 10ஆம் இடத்துக்குரிய ஆதிபத்தியம் பெறுகிறார். அப்ப அந்த 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்தது யோகம். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பார்வை 5ஆம் இடத்துல விழுகிறது. அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது நம்மளுடைய பிணி பீடைகள், நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய தரித்திரம் தீரக்கூடிய இடம். அப்ப அந்த தீரக்கூடிய இடத்தை உங்களுக்கு இந்த 5ஆம் இடத்து அதிபதியான 10ஆம் இடத்து அதிபதியான உங்களுக்கு நட்பு கிரகமான செவ்வாய் கிரகத்தினுடைய பார்வை 5ஆம் இடத்துல படுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையும்.
நீங்க கஷ்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க. அப்போ இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் கற்பனை திறன் ஜாஸ்தியா இருக்கும். அது போக அந்த கடல் அலைகளை போல மனசு இந்த தடுமாற்றத்திலேயே இருக்கும். ஆனா அப்படி அவங்களுக்கு வந்து அந்த சிந்திக்கும் திறன் ஜாஸ்தி. அப்போ அவங்களுடைய கற்பனைகளுக்கும் அவங்களுடைய திறமைக்கும் தகுந்த வாழ்க்கை இதுவரைக்கும் கிடைக்கல. இனிமேல் கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. அதுபோக குருவுடைய பெயர்ச்சி புனர்பூஷம் குருவுடைய நட்சத்திரம், அந்த குருவுடைய பெயர்ச்சியும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக பூசம் நட்சத்திரக்காரங்க, இவங்க வந்து கொஞ்சம் குழப்பவாதிகள். அப்ப அந்த கொஞ்சம் குழப்பவாதிகள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தயங்குவாங்க. அந்த முடிவு எடுத்தாலுமே அதுல கொஞ்சம் குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். கொஞ்சம் கோழைத்தனமும் இவர்கிட்ட இருக்குது. அப்ப அந்த கோழைத்தனத்தை அவங்க வந்து சரியான இடத்துல அந்த கோழைத்தனத்தை பயன்படுத்தாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு தில்லாக பேசுறது, ஒரு முடிவை ஸ்ட்ராங்கா எடுக்கிறது, இதை நாம செய்யலாம் அப்படிங்கிறது முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய கஷ்டத்துல இருந்து கண்டிப்பா மேல வருவதற்குண்டான வாய்ப்புகள் அருமையா இருக்குது. இப்ப இவங்களுக்குமே அந்த திட்டமிடுதல், அந்த கற்பனை திறன், இந்த இந்த குழப்பங்கள்லாம் கண்டிப்பா வந்துட்டே இருக்கும். அந்த சிந்திக்கும் திறன் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனா ஒரு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பங்கள் வரும். அப்ப அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. இது போக நீங்க வந்து இப்ப இந்த கடல், பீச்சு, பார்க்கு, இந்த கடல் ஓரம், இந்த மாதிரி இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிற கற்பனைகள் வளர்ந்துட்டே இருக்கும். முடிந்தால் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க போய் பயணம் செய்யலாம், அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். அந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளும் இப்ப உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா நீங்க பிறந்தது வந்து சனி திசையில, அப்ப புதன் திசை வந்து இப்ப கேது திசையில இப்ப இருப்பீங்க. இப்ப 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க கேது திசையில இருப்பீங்க. நீங்களும் சரி, இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் சரி, இவங்க எல்லாருமே கேது திசையில இப்ப இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கஷ்டங்களை தான் பார்த்துட்டு இருப்பீங்களோ ஒழியோ, கண்டிப்பாக நல்ல திருப்தியோ, நல்ல உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமோ, ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தியோ கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நல்ல பொசிஷனுக்கு வந்து மேலிருந்து படிப்படியா கீழே தான் வந்துட்டு இருக்கிறீங்க. இது போக உங்களுக்கு வந்து அஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவானும், அப்ப அந்த கேது பகவானும் அந்த சனியும் இணைந்து உங்களை வாட்டி எடுக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் அப்படித்தான். உங்களுக்கும் வந்து நல்ல திறமை, நல்ல அறிவு, நல்ல கெட்டிக்காரர் நீங்க. அப்படி இருந்துமே இந்த அஷ்டம சனியில மாட்டிட்டீங்க, இந்த கேது தசையில மாட்டிட்டீங்க. அப்ப இதனால வந்து பார்க்க போனா கொஞ்சம் சோதனைகளும் வேதனைகளும் உங்களுக்கு இருந்தது. இப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு 5ஆம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சாச்சு. அப்போ கேது தசைங்கிறது உங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனையாவே இருக்குது. அதே சமயத்துல பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுக்கும் இந்த கேது தசைங்கிறது பிரச்சனையா இருக்குது. இதனால குடும்பத்துல சிக்கல், பிரச்சனை, பிரிவு, வேதனை, இந்த மாதிரி சூழலை நீங்க பார்த்துட்டீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதுல இருந்து விடுதலை ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சினால் இருக்குது. அதுபோக அந்த குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுபோக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அந்த கேது எங்க இருக்கிறாங்க, அந்த கேதுவை பாவகிரகங்கள் பார்க்குதா, சுபகிரகங்கள் பார்க்குதா, அந்த கேது நின்ன ஸ்தானாதிபதி அவங்க ஆட்சியா, உச்சமா, நீச்சமா, இதை வந்து உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஜோசியர்கிட்ட கொடுத்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதை பார்த்துட்டு நீங்க அடுத்த ஸ்டெப்புங்கிறது நீங்க எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போக இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு சுக்கரதசை வரும். அந்த சுக்கரதசை வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அவங்க தான் கலஸ்தர காரகன். சுகபோக வாழ்க்கைக்கும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான் நல்லா இருக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக கடகராசிக்காரங்கள் நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.